அந்த மாங்கலிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த மாங்கலிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா? அந்த முதியோரின் குரல் வேண்டுமா? யார் குரலடி வேண்டும் உனக்கு?
யார் குரல்?
அந்த இளமை மகனின் குரல வேண்டும்.
ம்.
அந்த ஆவி போவதை பார்.
உயிர் போகிறது. அவங்க அம்மா யார்?
ஆ வா, கிட்ட வா, கிட்ட வா, கைப்பிடி.
ஓகே.
வரப்பு கை.
அம்மா என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியம்மா? ஏதோ சம்மதம்மா இப்போ? அம்மா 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 அப்பா அப்பா அப்பா,
வா வா. இதோ.
குரலை கொடுப்பா.
என்னை பார்க்க வந்துட்டியே, இதை இந்த மகன் போனானே, இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு பார்க்க வரல. அப்பா அப்பா என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டு சொந்தத்துல கதியில போயிட்டு இந்த மகனோட கடமை ஆத்த வந்துட்டு எங்க சுகா என்னை கட்டின்னு இருந்தாள்னா நான் செத்திருப்பேன். அம்மா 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 நான் ஆயிரம் பேரை லவ் பண்ணேன். இருந்தாலும் சரி அவன் வேணும்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். இதை எங்கள் அண்ணன் சொல்கிற பாதையில் தான் நான் நடக்கணும்னு நினச்சேன். அண்ணா ஆயிரம் சத்தியம் பண்ணேன், அதெல்லாம் எனக்கு உரிமை கிடையாது, இதை என்னோட நிலைமைன்னு சொல்லிட்டு. அண்ணா அண்ணா என் பெரிய அண்ணா சொன்ன பாதையில் தான் நான் நடந்தேன்.
குரலை கொடுங்கப்பா.
என் சின்ன அண்ணா எங்க? அம்மா அம்மா அண்ணி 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 என்னை பார்க்க வந்துட்டேன் அண்ணி. எங்க எங்க அண்ணன்? என் சின்ன அண்ணன் எங்க? அண்ணா
என்னம்மா?
என் பெரிய அண்ணா எங்க கீதா அண்ணி எங்க? அண்ணா
குரலை கொடுங்கப்பா.
என்னை பார்க்க வந்துட்டேன் எங்க தம்பிய. அண்ணா
இவ்வளோ சொல்றேன், நான் கேட்டியாடா?
கேட்டுதான் நடந்தேன். அந்த சுதா மட்டும் என்னை கல்யாணம் பண்ணியிருந்தா நான் செத்திருப்பேன். அம்மா அம்மா ஏதோ அவளுக்கு எனக்கு பிரச்சனை.
நான் சொல்றது கூட கேட்டுதான் இந்த பிரச்சனையே இருந்திருக்காதடா.
ஏம்மா அப்படி பண்ண?
எத்தனை திசையில பண்ணாலும் என்னை விட்டு உன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டா, ஏதோ நான் தான் ஏதோ எங்கள் அண்ணன் சொல்கிற பாதையில் தான் நான் நடப்பேன்னு சொன்னேன். நீ எங்காலும் மறந்துடுன்னு சொன்னேன். நீ மறந்துட்டா நான் செத்துடுவேன்னு சொன்னா, அதனால தான் இவன் செத்துடுவாளோ என்னோன்னு பயந்துன்னு தான் நான் வந்தேன். ஏதோ அம்மனும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் மூஞ்சி கருவடைஞ்சிச்சு. அண்ணி அண்ணே அண்ணே ஏதோ தூங்காத கனவு.
சொல்லுமா.
எங்க என் வெங்கடேஷ் அண்ணன்? அண்ணா அண்ணா என்னை பார்க்க வந்துட்ட.
இருக்கிறேன். ஏம்மா அப்படி பண்ண?
எங்க மாமா? மாமா எங்க? மாமா மாமா என் சின்ன மாமா,
சொல்லுமா. சின்ன மாமா.
என் பெரிய மாமா எங்க?
பெரியம்மா தானே.
மாமா மாமா என்னை பார்க்க வந்துட்டியே, எங்க மச்சானுக்கு என்ன கொண்டு வந்த?
சொல்லுமா. நான் என்ன கொண்டு
என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாட்டம் பத்தியா? அம்மா என்னை தொட்டு அடிக்காம ஏதோ எனக்கு தூரம் இந்த வழி அடிச்ச அம்மா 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 என்னை விட்டு போகாத.
குரலை கொடுங்கம்மா.
இல்லைப்பா.
என்னை தொட்டில் கட்டி சுடுகாடு வரல என்னை வழி அனுப்பிச்ச அம்மா. அம்மா என்னை தொட்டில் கட்டி என்னை சுடுகாடு வரல வழி அனுப்பிச்சிட்டு எங்கள் அப்பா என் நிம்மதியில்லா கதியில் ஆளாக்கிட்டாங்க. எங்கள் அண்ணி எங்கள் அண்ணெல்லாம் நிம்மதி இல்லை. என் மாமா எங்க அக்கா எங்க மாமா? அக்கா எங்க?
வரல வரல.
அக்கா எங்க? என் மாமைங்க எங்க?
வரலப்பா, யாரும் வரலப்பா,
என் சித்தி எங்க? எம்மா என் சித்தி எங்கம்மா?
வரலப்பா,
எங்க அக்கா ஏதோ எங்க அக்கா கூட பிறந்த அக்காவா?
வரலையே.
அக்கா அக்கா, சித்தி சித்தி, எங்க அக்கா எங்க?
சித்தி வந்திருக்காங்க சொல்லுவா. சித்தி சொல்லுப்பா.
எங்க அக்கா பொண்ணு எங்க? என் சித்தி எங்க? என் சித்தி பொண்ணு எங்க? என் சித்தப்பா எங்க?
வரல, போய்க்கிறாருப்பா.
ஏதோ என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டியா சித்தி? சித்தி பசங்க எங்க சித்தி?
இருக்கிறா பொண்ணு.
அம்மு எங்க? அம்மு குட்டி, அம்மே ரைட்
அம்மா அம்மா
சித்தி.
ஆ சொல்லுப்பா.
ஏதோ எங்க அம்மாவுக்கு எத்தனை பேசினாலும் புரியாது, சந்தோஷம் இல்லை. எங்க அத்தை எங்க? ஏதோ அத்தை
அத்தை வரலப்பா.
அக்கா வரல.
விட்டாலே வர மாட்டுப்பா. வீட்டு பக்கமே வர மாட்டுப்பா. விட்டாங்க.
நான் என்ன பிடிச்சிக்கிறேன் எங்க அத்தைய? இதை கொடுத்துருந்தா நிம்மதியில இருக்கும்.
எங்க அம்மா சத்தியம் பண்ணேப்பா.
இதோ சித்தி சித்தி எத்தனை திசையில போனாலும் நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன் சித்தி.
அது வீட்டுல கொஞ்சம் கொஞ்சம் அழுதுப்பா.
எந்த நிலைமைக்கு கதியாட்டி? எம்மா எம்மா எப்பா, டேய் மச்சான், டேய் பிரகாஷ், டேய் மச்சான் மச்சான் பிரகாஷ், டேய் சூர்யா, என்னடா இதை பார்த்துன்னு உட்காந்துறீங்க? என் பாட்டி எங்கம்மா?
சூர்யா பிரகாஷ் வந்துக்கிறாப்பா.
ஏ பிரகாஷ், டேய் இந்த மாமனை பார்க்க வந்துட்டு எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட?
சூர்யா வந்துக்கிறாரா? சூர்யா சூர்யா வந்துக்கிறாரா?
சூர்யா சூர்யா, என்ன பார்க்க எங்க பெரியம்மா எங்க? என் பெரியம்மா எங்கம்மா?
உக்காஞ்சி பிடிக்கணும், இன்னும் அப்படியே தூக்கிடாது.
பெரியம்மா எங்க? எங்க அத்தை எங்க?
அப்படி போ, இல்லை அப்படி போ.
என் கஸ்தூரி அத்தை, ஏதோ எங்க ஆயா எங்க? கஸ்தூரி அத்தை, அத்தை, எங்க ஆயா எங்க? அத்தை அத்தை, எனக்கு மாலை எடுத்து மாட்டியா மாமா நீயா? அத்தை அத்தை, எனக்கு மாலை கட்டின்னு வந்துட்டானே, எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட? இந்த அமர்த்திட்டு வந்து உன்னுடைய மருமக இது எந்த நிலைமைக்கு கதியாயிட்ட? என் பெரிய அத்தை எங்க?
பெரிய வரலப்பா.
என் சின்ன அத்தை, அத்தை அத்தை, என் என் பெரிய அத்தை, ஏதோ எங்க ஆயா எங்க?
சின்ன அத்தையும் வரல.
என் தாத்தா எங்க? ஆயா ஆயா, தாத்தா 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 எங்க?
தாத்தா வரல, ஆயா
ஏதோ என் பெரியப்பா எங்க? என் பெரியப்பா எங்க?
பெரியம்மா வரலப்பா.
என் மாமா எங்க? ஏதோ என்னை பார்க்க வந்துட்டீங்கல்ல?
உங்க அண்ணன் மேல பார்க்காத போச்சு. நான் படி வந்தா
ஆயா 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 ஆயா, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பாத்தியா? ஒரு கண்ணால வந்த மோசம், அந்த கண்ணால ரெண்டு கண்ணால பார்த்த மோசம். நிம்மதி இல்லை அண்ணி. என் சின்ன அண்ணி, சித்தி, என் பெரிய சித்தி எங்கம்மா?
வரல.
ஏதோ சித்தி,
சொல்லுங்கிறாங்க, உடம்பு சரியில்லை.
நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். என் சித்தப்பாக்கு சந்தோஷம் இல்லை, கதியாயிட்டு என் சித்தப்பானோட உடல் தேகம் புரியுதா இல்லையா?
புரியுது.
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எனக்கு என்னோட சொந்த பந்தம் என் சேனைகளா வந்திருக்குது. என்னை பார்க்க வர மாட்டீங்களாம்மா? அம்மா, என்னை பார்க்க வர மாட்டீங்களா?